சொந்தம் சொல்லி கொண்டாடல. சில நேரங்கள்ல வந்து துஷ்டனை கண்டா என்ன செய்யணுமா? தூரமா விலகி போ. ஆண்டவர் பிள்ளைங்க சண்டை போடக்கூடாது, அல்லேலூயா. பிடிவாதம் பிடிக்க கூடாது. விட்டு கொடுத்தால் நிச்சயமாய் பெற்றுக்கொள்வோம். நம்ம நம்ம வாழ்க்கையிலே கூட அதான் இயேசு சொல்லிக் கொடுத்தாரு, விட்டு கொடுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இப்ப ஈசாக்கு அந்த இடத்தை என்ன செய்யல, சண்டை போடல, வாக்குவாதம் பண்ணல, போயிட்டான். சரி ஓகேங்க சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான், வேற ஊருக்கு போயிடறான். பக்கத்துல பக்கத்துல வேற ஊருக்கு போய் அங்க என்ன பண்றான், அங்கேயும் வெட்டுறான். திருப்பி கிணறு கிணறு அங்க வெட்டினா அங்கேயும் தண்ணி வருது. இப்போ அது பாக்குறாங்க ஜனங்க, நம்ம தோண்டினா மட்டும் தண்ணி வர மாட்டேங்குது, இந்த ஈசாக்கு தோண்டினா மட்டும் தண்ணி வருது, எப்படி இது? அல்லேலூயா. நம்ம வீட்டுல பாருங்களேன், நம்ம சொன்ன பசங்க கேட்கவே மாட்டாங்க. நம்ம சொல்லுவேன் கிட்ட போய், நீங்க வந்து சொல்லுங்களேன் என் பையன் கேட்பான்னு சொல்லிட்டு. அவன் சொன்னா மட்டும் ஏன் கேட்கறான், நம்ம சொன்னா ஏன் கேட்க மாட்டேன்றான் வந்து. அல்லேலூயா. கர்த்தர்.